தமிழ்நாடு சுதந்திர மீட்டர் ஆட்டோ ஓட்டுநர் பொது தொழிலாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் பிரபாகரன் மீது தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர் பிரபாகரன் இவர் தமிழ்நாடு சுதந்திர மீட்டர் ஆட்டோ ஓட்டுநர் பொது தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளராக உள்ளார் இவர் கடந்த ஒன்பதாம் தேதி கோவை கே என்ஜி புது பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான மதுபோன ஏற்பட்ட சிறு பிரச்சனைக்காக பார் ஊழியர்கள் சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்டோரால் தாக்கப்பட்டுள்ளார் இதுகுறித்து துடியலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்தவித வழக்கு பதிவும் இதுவரை செய்யவில்லை என்று தமிழ்நாடு சுதந்திர மீட்டர் ஆட்டோ ஓட்டுநர் பொது தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக அதன் மாநில தலைவர் டாக்டர் சரவணன் தலைமையில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமாரிடம் மனு அளிக்கப்பட்டது மேலும் சம்பவம் குறித்து துடியலூர் காவல்துறையினர் இருவரையினர் வழக்கு பதிவு செய்ய மறுத்து வருவதுடன் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உரிய விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் எனவும் தவறு யார் மீது உள்ளதோ அவர்கள் மீது வழக்கு பதிவு உடனடியாக செய்யப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது தமிழ்நாடு சுதந்திரம் மீட்டர் ஆட்டோ பொது தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் சரவணன் சங்க உறுப்பினர் மற்றும் கோவை மாவட்ட மாநில நிர்வாகியான திரு எம் ஜி பிரபாகரன் அவர்களுக்கு இந்த ஒரு செயல் நடந்தது ரொம்ப கண்டிக்கத்தக்கதாக இருந்தது இந்த விஷயம் வந்து மற்ற கட்சிக்காரர்கள் போது தான் சங்கத்துக்கு வந்திருக்கு இன்னைக்கு இத்தனை நாள் ஆகி ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு சாதாரண ஒரு சிவிலியன்ஸாக இருக்கக்கூடிய இவருக்கே இந்த நிலைமைனால் அவர் சங்க பொறுப்பில் இருக்கிறதுங்கிறதே இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் மூலயமா தெரியப்படுத்தியிருக்கோம் அதுக்கு உண்டானதை இன்றைக்கி கொடுத்துருக்கோம் இது சம்மந்தமான முறையான நடவடிக்கையும் அவருக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வும் காவல்துறை எடுக்காத பட்சத்தில் கோவையில் உள்ள அனைத்து எங்களை சார்ந்த அனைத்து சங்கங்கள் இருக்குது அனைவரையும் கூப்பிட்டு அங்கே கொண்டு கமிஷனர் ஆஃபீஸ் வந்து இருக்கோம் இல்லை அப்படின்னா அங்கே நேரடியாக துரிதூர் ஸ்டேஷன்லேயே இது சம்மந்தமாக இன்ஸ்பெக்டர் மேடம் சந்தித்து இருக்கோம் ஏன்னா விசாரணைங்கிறது ஒருதலைபட்சமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக மட்டுமே இதில் சங்கம் பொதுவாக தலையிடுது ஏன்னா மாநில மாவட்ட நிர்வாகி அதை தாண்டி அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு அவரால் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலையை காவல்துறையும் சேர்ந்து பண்ணது தான் ரொம்ப மன வருத்தமாக இருக்கு அதற்கான முறையான தீர்வு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இன்னைக்கு சங்கத்தின் மூலயமாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துருக்கோம் இதனுடைய நடவடிக்கை இல்லைங்கிற பட்சத்தில் அடுத்த கட்ட சங்கத்தினுடைய நடவடிக்கைகள் தொடருங்கிறத கொள்கிறோம் மீடியா மூலியமாக